Murugadoss சாரோட கம்யூனிகேஷன் ரொம்ப கிளியராக இருந்துச்சு.
அது.
அவர் ஃபர்ஸ்ட் ரெக்கக்னைஸ் பண்ணல, நீங்கள் தான் Dancing Rose அப்படின்னு.
ம்.
அந்த இன்டர்வல் பிளாக் சீனில் வந்து அந்த சீனில் சிரிப்பாங்க.
ம். ம்.
நான் வில்லனிசம் தானே பண்ணியிருப்பேன், எப்படி சிரிக்கிறாங்க?
ஆமா.
ஸோ ரைட்டிங்லேயே இருக்குது அது. ஃபுல் ஷேப் பண்ண முடியுமா? வில்லன்னா ஒரு முக்கியமான ரோல் அது, கண்டிப்பாக பண்ணுறேங்க.
ம். படத்துலயுமே அந்த ஒன் ஹேண்ட்ல ஃபைட் பண்றதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தேவைப்பட்டுச்சு?
ஆக்சுவலி கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நம்மள அறியாமலே கை மடங்கிடும். அந்த கை வெட்டினது ஒரு சீனே ஒன்று இருந்துச்சு படத்தில், நான் எடுக்கல அது.
ம். கத்தி படத்துல அந்த வில்லனோட நேமும் சிராக் தான்.
சிராக்
ஸோ இதை என்னைக்காவது உள்ள டிஸ்கஸ் பண்ணியிருக்கீங்களா?
இந்த மாதிரி கேட்டிருக்காங்க, ஏதாவது யூனிவர்ஸ் பண்ண போகிறாங்களா அப்படி இப்படி. அவ்வளோலாம் நான் யோசிக்கலைங்க அப்படின்னு தான்.
ஸோ ரெண்டு பேர்ல கம்பேர் Arya அண்ட் SK யார் கூட உங்களுக்கு ஃபைட் பண்ற டஃப்பாக இருந்தது?
ஸோ சார்பட்டால நிஜமான அடி விழுந்துச்சு.
ம்.
இதில் வந்து ஸ்டைலு தான்.
ம்.
See, I have to make sure that Shabeer வந்துடக்கூடாது. சார்பட்டால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னா அவன் சார்பட்டாக்கே வந்து நிறைய தடவை என்னை வெயிட் போட முடியுமா வெயிட் போட முடியுமா கேட்டாங்க. என்ன வெயிட் போட முடியும், என்னால் போட முடியாதுங்க, வேறு கமிட்மெண்ட் இருக்குன்னு சொல்லி ரஞ்சித் சாரும் கேட்டார் ஒரு தடவை. நான் உடனே ஷர்ட் அவுத்துட்டு, சார் இப்படி தான் இருக்கேன், இது போதும்டா அப்படின்னு. பரவாயில்ல.
உங்களுக்கு எது பெஸ்ட்டோ இல்லைனா டஃப்போன்னு நினைக்கிறீங்க? பீயிங் டான்சிங் ரோஸா எங்க ஷிராக்கா?
ரோஸ் இதுக்கும் லைன் இருக்குது, பட் ரோஸ் அளவுக்கு இல்லை. ரோஸ் கொஞ்சம் எக்ஸென்ட்ரிக். அவன் வந்து அவன் சும்மாவே நிற்க மாட்டான், அவன் இப்படி இப்படி இப்படின்னு தான் இருப்பான்.
Malai Murasu Vibe presents இந்த ஸ்பெஷல் எபிசோடில் ரொம்ப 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 ஸ்பெஷலான பர்சன் தான் நம்ம கூட இருக்காரு, Dancing Rose என்கிற ஷபீர் பிரதர். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், thank you. சூப்பராக இருக்கேங்க.
ஆக்சுவலாக Dancing Rose அப்படிங்கிறது எப்போதுமே அழியாத ஒரு பேர் தான். இனிமேல் நாங்கள் வந்து உங்களை ஷிராக் அப்படின்னு கூப்பிடலாம், மதராசி ஷிராக் அப்படின்னு கூப்பிடலான் இருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு என்னோட ஒரு ஹேட்ஸ் ஆஃபே இல்லைனா ஒரு கங்க்ராச்சுலேஷன் எதுக்கு சொல்லணும் அப்படின்னா, மதராசி இப்போ ரொம்ப பயங்கரமாக போயிட்டுருக்கு. படத்தோட ஃபஸ்ட்டு ஃப்ரேமே உங்களுக்கு தான். வில்லனிசம் ஃப்ரேம், ஒரு நல்ல ஒரு ரெட் லைட்டோட பயங்கரமான ஒரு ஃப்ரேம். ஸோ எப்படி நீங்கள் மதராசிக்குள்ளே வந்தீங்க? ஏன்னா மறுபடியும் வில்லன், அதுவும் முருகதாஸ் சாரோட படத்துக்குள்ளே எப்படி மதராசிக்குள்ளே வந்தீங்க?
மதராசி படத்துக்கு வந்து அபேன்னு சொல்லி கோ டைரக்டர் இருக்கார்.
ம்.
அவர் தான் ஃபோன் அடித்தார். ஃபோன் அடிச்சுட்டு சார் பார்க்கணும்னு சொன்னார்.
ம்.
நான் எக்ஸைட் ஆகிட்டேன். சார் கண்டிப்பாக டைம் இருக்கா, இல்லை டைம் எல்லாம் இருக்குங்கன்னு சொல்லி போய் பார்த்தேன்.
இருக்கு.
பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லி போயிட்டு, அவர் ஃபஸ்ட்டு ரெக்கக்னைஸ் பண்ணல, நீங்கள் தான் டான்சிங் ரோஸா அப்படின்னு.
ம்.
அப்போ தாடியோடு இருந்தேன், வேறு படம் பண்ணியிருந்தேன்.
ம்.
ஸோ வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போனோன்னா திரும்ப கோ டைரக்டர் ஃபோன் பண்ணிட்டு, உங்களால் ஃபுல் ஷேப் பண்ண முடியுமான்னு. என்ன ஆச்சுன்னு, இல்லை வேறு கேரக்டர் ஒன்று கூப்பிட்டது, வேறு கேரக்டருக்கு.
ஓகே.
பார்த்துட்டு இவங்க ஏதோ டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, என்னன்னு தெரில, வேறு ஒரு கேரக்டருக்கு.
ஓ, ஃபஸ்ட்டு உங்களை கூப்பிட்டது வேற ஒரு கேரக்டர். Okay okay.
அதுக்கப்புறம் சொன்னது, இல்லை ஃபுல் ஷேப் பண்ண முடியுமா, கிங் ஆஃப் கோத்தாவில் லுக்கு சார் பார்த்து ரொம்ப பிடிச்சிருக்கு, மெயின் வில்லன்னா ஒரு முக்கியமான ரோல் அது, கண்டிப்பாக பண்ணுறேங்க, எனக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பண்ணுவாங்க.
ஆ. ம்.
தென் கதை கேட்டப்போ I was like டெஃபினெட்லிங்கன்னு சொல்லிட்டு I was on board.
அதாவது நிறைய பேர் படம் பார்த்துட்டு சொன்னாங்க டான்சிங் ரோஸை பார்த்த மாதிரி இருந்தது அப்படின்னு. எனக்கு அதெல்லாம் கிடையாது. நான் வந்து நட்சத்திரம் நறுகிறத பார்த்த மாதிரியே இருந்தது எனக்கு.
<laughs>
ஒரு எப்படி சொல்றதுன்னா, உங்களை வந்து பெருமைப்படுத்த நைஸ் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி உண்மையாகவே ஒரு நல்ல கோர் டு the villain. என்ன பண்ணுவாருன்னே தெரியாதுல்ல.
Yeah.
ஏன்னா Vidyut Jammwal இதை தான் பண்ணுவாருன்னு தெரியும், நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னே தெரியாத ஒரு இதில் பார்த்தோம். அப்போ நீங்கள் இதை கேட்கும்போது எப்படி இருந்தது? ஏன்னா ரொம்ப ப்ரூட்டலான ஒரு வில்லனிசம், ஆணோ பொண்ணோ ஹீரோயினோ ஹீரோவோ யாராக இருந்தாலும் கொல்லணும்னு ஒரு ரைட்டப்லாம் இருக்குது அப்படின்னா அந்த கேரக்டர் ஸ்ட்ராங். ஸோ அதை நீங்கள் முத முத கேட்குறப்ப எப்படி இருந்தது உங்களுக்கு?
சி, நீங்கள் சொன்ன மாதிரி அது ரைட்டிங்லேயே பயங்கரமாக இருக்குது.
ம்.
என்னோடய வேலை ரொம்ப சின்னது, அதை போய் சிறப்பாக பண்ணணும், புதுசாக எதாவது பண்ணணும், அவ்வளோதான்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ரைட்டிங்கில் நம்ம நடிக்கும்போது ஈஸியாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஃப்ரீடம் நிறைய இருக்கும். கஷ்டப்பட்டு ஒன்றுமே எழுதாமல் நீங்களே இவர் எதாவது பண்ணுவார்னு சொன்னால் தான் கஷ்டம். ஏன்னா கிளாரிட்டி, அவ்வளோ கிளாரிட்டி இருக்குது சார், எவ்வளோ படம் பண்ணியிருக்காரு.
கஷ்டம்.
ஸோ ஆன் the spot அவ்வளோ கிளாரிட்டி இருக்குது. அண்ட் கெவின் மாஸ்டர் அவர் பண்ண வேலை பயங்கரம்.
அதிபயங்கரமா.
ஸோ அவ்வளோ கிளாரிட்டி இருக்கும்போது ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. And it was fun more than anything. நான் என்ஜாய் பண்ணேன். என்ஜாய் பண்ணி பண்ணும்போது அதோட அவுட்புட்டே வேறு மாதிரி இருக்குங்க.
இப்போ ஷபீருக்கு காஸ்டியூம் எங்க இருந்து அமையுதுன்னு கேட்க ஒரு ஒரு படங்களையும் சார்பட்டா இருக்கட்டும், நட்சத்திரமா இருக்கட்டும், இப்போ வந்து மதராசியா இருக்கட்டும், கிங் ஆஃப் கோத்தாவா இருக்கட்டும், அவரை ரசிக்கிறதா அவர் போடுற காஸ்டியூம் ரசிக்கிறதா?
<laughs> அதான் சொல்கிறேன், I been lucky. So Deepavali ஒரு சொல்லி தான் அவங்க காஸ்டியூம்ஸ் பண்ணாங்க. பண்ணும்போது எல்லாரும் எக்ஸைட் ஆகிட்டாங்க, செம்மையாக இருக்குது costumes, getup.
உண்மையாக பயங்கரம் ப்ரோ. அதுவும் அந்த ஸ்டீல் ஹேண்டு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அந்த costume.
So it was exciting. எனக்கு எப்படின்னா ஒரு கேரக்டர் தோற்றத்தில் தான் ஆரம்பிக்கும். Once I see myself அந்த மிரர் பார்த்துட்டேன்னா அப்போ தான் எனக்கு ஓ வந்துட்டான்டா அவன் சிராகுன்னு சொல்லிட்டு தான் இருக்கும். ஸோ எனக்குமே எக்ஸைட்டிங், வாவ் நல்லா இருக்கே அப்படி தான் இருந்துச்சு. So had fun.
நீங்க பார்த்து வளர்ந்த வில்லன்கள் வந்து ஒரு மாதிரி இருந்திருப்பாங்க. சினிமாவில் பார்த்து வளர்ந்த வில்லன்கள் அதுக்கு அப்படியே அவுட் அண்ட் அவுட் ஆஃப் நீங்க இருக்கீங்களா?
ம்
டக்கின் பண்ணி எப்போதுமே நீட்டா ஒரு கிளாஸி வில்லனா, என்னால் கன்லேயும் ஃபைட் பண்ண முடியும், கையிலையும் அடிக்க முடியும், ஓ அதே நேரம் பாக்ஸிங் பண்ண முடியும், மார்ஷியல் ஆர்ட்ஸும் பண்ண முடியும், அந்த மாதிரி ஒரு வில்லனா இருக்கீங்களா?
<laughs> ம்
அதை யோசிச்சிருக்கீங்களா, நம்ம ஏன் ஒரு ரகடான வில்லனா வெளியில காட்டாம இருக்கோம் அப்படி?
பண்ணியிருக்கேன். நான் கொண்டல்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
கொண்டல், ஆமா கொண்டல் பார்த்தேன்.
ஸோ எனக்கு அதுதான், எனக்கு கதாபாத்திரம் எப்படி என்ன கேட்குதோ அதான் பண்ண முடியும்.
ம்.
ஸோ லக்கிலி நான் வந்து ரொம்ப லக்கி, அந்த மாதிரி ஒரு எழுத்தில் போய் மாட்டியிருக்கேன் மோஸ்ட் ஆஃப் the ஃபிலிம்ஸில். ஸோ இந்த மாதிரி வரும்போது it's a challenge also, எப்படி காட்டுறது, எப்படி போர்ட்ரே பண்ணுறது. ஏன்னா நிறைய பேர் நீங்கள் சொன்ன மாதிரி ரகட்னா இப்படி எடுத்து போகிறது, தாடி வைக்கிறது அந்த மாதிரி தான் இருக்குது.
வில்லன்னாலே ரகட் தான்.
But it was fun also. And like I said, என்னோடய வேலை கொஞ்சம் கம்மி தான். ரைட்டிங்கில் இருக்குது, எடிட்டிங்கில் இருக்குது, மியூசிக் இருக்குது, கேமராமேனோட ஒர்க் நிறைய இருக்குது. ஸோ I been only lucky, வேறு எதுவும் சொல்ல முடியாது.
இது உங்களோட அடக்கமாக இருந்தாலும் உண்மையான விஷயம் என்னன்னா, உங்களோட நடிப்பு அதுக்கு ஒரு காரணம்னு நான் சொல்லுவேன். நம்ம இப்போ சொன்னோம் வில்லனாலே ரகட் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு காலத்தில் மிரட்டின வில்லன்கள்லாம் இருக்காங்க. நம்ம ஐயா ரகுவரன் இருக்காரு, க்ளீன் ஷேவில் மிரட்டுற ஒரு வில்லன். அதுக்கப்புறமா SJ Surya sir, அவங்க கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட பெரிய அளவு தாடி வச்சிருக்க மாட்டாங்க.
Big fan.
அவங்க கிருதா வேற மாதிரி ஹேர் ஸ்டைல் அப்படிலாம் அந்த கலருக்கு அப்படிலாம் இருக்காது. வருவாங்க, கிளாஸ் அணிவின்னுட்டு மாசா ஒரு வில்லனிசம் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறமா க்ளீன் ஷேவ்ல ஒரு வில்லன் வந்து ஸ்க்ரீனில் மிரட்டுவார்னா அது நீங்களா தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதை நீங்கள் என்னைக்காவது ரிமெம்பர் பண்ணிருக்கீங்களா?
இல்லை, நீங்கள் சொல்லும்போது தான் நானுமே அப்படி யோசிக்கிறேன்.
<laughs>
அப்படி நான் யோசிச்சதில்லை. கேரக்டருக்கு என்ன வேணுமோ அப்படி தான் யோசிச்சுட்ருக்கேன். ஆனால் இது புது தாட்டாக இருக்குது. Nice. But I am big fan of Raghuvaran sir and S J Suryah sir. நான் அவங்களோட ஒர்க்லாம், எஸ்ஜே சூர்யா சாரோட வெரைட்டிலாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். ஒரு ஐ மீன் அவர்கிட்ட ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. So very inspired by both of them.
இப்போ உங்களுக்கு இந்த இந்த கதையோ இல்லைனா பிற கதைகளோ சொல்லும்போது, வில்லனுக்கு ஒரு கதை சொல்லும்போது வேற வில்லன்ட்ட இன்ஸ்பயர் பண்ணுவாங்க. ரகுவரன் வேற மாதிரியான வில்லன்ஸ்ட்டு வந்து நீங்கள் ஏதாவது ஒரு சீன்சஸ்லாம் இன்ஸ்பயர் பண்ணி ஒரு மாடுலேஷன், பாடி லாங்குவேஜ்லாம் இன்ஸ்பயர் பண்ணியிருக்கீங்களா இது வரைக்கும்?
ம் ம் அப்படி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அவங்களோட படங்கள் நான் நிறைய பார்த்துருக்கேன்.
ம். ஆமாம்,
ஆனால் நான் பார்க்கும்போது என்னால் என்ன பண்ண முடியும் தான் பார்ப்பேனே தவிர, நம்ம என்ன எடுத்துன்னு வரலாம், மற்றவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு அது மென்டலி, ஏன்னா இதுவே பெரிய ஒர்க்கு, அப்புறம் அவங்களோட ஒர்க் போய் பார்க்குறது வந்து, ஏன்னா அவங்க ஒரு ஒர்க் பண்ணியிருப்பாங்க, அது நம்மளுக்கு அவங்க மைண்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியாது.
பெரிய ஒர்க்காக இருக்கும். <laughs>
ஸோ என்னால் என்ன பண்ண முடியும், என்னால் என்ன திங்க் பண்ண முடியும், என்ன பேக் ஸ்டோரி எழுத முடியும், ரைட்டர் டைரக்டர்கிட்ட போய் கேட்டு என்ன பேக் ஸ்டோரி எழுதலாம்னு சொல்லிட்டு ஒரு மிடில் கிரவுண்டில் வந்து try to do a good job, அவ்வளோதான்.
அந்த ஒன் ஹேண்டில் ஃபைட் பண்ணுற விஷயம்னு ஒன்று இருக்கும். நான் உங்களோட இன்ஸ்டாகிராம்லேயும் பார்த்தேன். நீங்கள் ஒரு பக்கம் கையில் வந்து துணி வச்சுட்டு ஒரு கையிலே வந்து அந்த ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரியான வீடியோஸ்லாம் இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அங்கே படத்துலையுமே அந்த ஒன் ஹேண்டில் ஃபைட் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தேவைப்பட்டுச்சு உங்களுக்கு?
ஸோ இனிஷியலி கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நம்மள அறியாமலே கை மடங்கிடும்.
ஆ.
அண்ட் நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா அது க்ளவுஸ் தான், வெறும் க்ளவுஸு, மெட்டல் கிடையாது.
ஓகே. ம்.
ஸோ நான் ஸ்டிஃபாக வச்சிருக்கணும்.
இப்படியே வச்சுருக்கணும்.
மூவ் பண்ணும்போது இப்படி மூவ் பண்ண அந்த மாதிரி தான். இனிஷியலி அது எப்படி வைக்கணும் நம்மளுக்கு அதுக்கான ஒரு ஃபார்முலா இருக்குல்ல, அது 2 நாள் அப்புறம் எனக்கே தெரியும் இப்படி வச்சா நவராதுன்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
It was challenge தான் இருந்துச்சு. பட் லைக் நான் எல்லா இடத்துலையும் சொல்கிற மாதிரி நிறைய பேருக்கு வேலை இல்லை. இந்த மாதிரி I been lucky to work with இந்த மாதிரி ஃபேண்டாஸ்டிக் டீம்.
work. ம்.
ஸோ அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது I have to give my everything. அது நான் ஒரு ரீசன், ஐயோ கை மடங்குது, என் கை வலிக்குது எல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது.
ம்.
So give my everything.
ஏன்னா நிறைய ஃப்ரேம்ஸ் வந்து உங்களுக்கு வைடு தான் இருந்தது. டைட் க்ளோஸ்லாம் கிடையாது. நிறைய ஃப்ரேம் உங்களுக்கு வைடு. நீங்கள் வந்து அந்த கால் பேஸ்ட்டே அந்த ரெசார்ட்டில் நடக்கிற பார்ட்டி ஸ்டாப் பண்ணுற மாதிரி இருக்கட்டும், திரும்ப உங்களுக்கு எஸ்கேக்கான ஃபேஸ் ஆஃபாக இருக்கட்டும், நிறைய இடங்கள்ல உங்களுக்கு நிறைய ஒயிட் ஷாட் இருந்தால் அதில் பார்த்தீங்கன்னா முழுக்க உங்கள் கை வரும்.
Ah ah
அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்னு சொல்லுவாங்க, நண்பனுக்காக கையே வெட்டிக்கிட்டு வேண்டாம் அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தையில் வரும்.
ah
அப்போ எல்லா இடத்துலையுமே அந்த கையை மடக்காம வச்சுக்க ஒரு டஃப்பான ப்ராசஸ் தானே.
yeah, it is. நான் சொன்ன மாதிரி அது ஒரு சேலஞ்ச்.
ம்.
பட் அதுக்கான டீமும் இருக்கும், ஏடிஸும் பார்த்துட்டே இருப்பாங்க கரெக்டாக.
<laughs>
அது direction team very clear and ரொம்ப கிளாரிட்டியோட தான்.
okay.
அது நானும் சொல்லிட்டேன், ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் ப்ளீஸ்.
ம்.
ஸோ அவங்களோட ஹெல்ப்பும் இருந்துச்சு நிறைய. நான் மட்டும் பண்ணல. ஸோ எல்லாரோட ஹெல்ப்போட தான் அது பண்ணோம். அண்ட் முருகதாஸ் சாரோட கம்யூனிகேஷன் ரொம்ப கிளியராக இருந்துச்சு.
அது
இவன் ஏன் இப்படி பண்ணுறான், இதுக்கு இது. இன்ஃபேக்ட் அந்த கை வெட்டினது ஒரு சீனே ஒன்று இருந்துச்சு படத்தில், நான் எடுக்கல, அது லென்த்துனால எடுக்கலன்னு நினைக்கிறேன்.
ம். ஓகே ஓகே.
ஏன்னா அவருக்காக நானும் இவரும் தப்பிச்சு போகும்போது, விராட்டும் நானும் தப்பிச்சு போகும்போது எங்கேதோ நான் விழுந்துருவேன், அவர் என்னை காப்பாற்ற போவார்.
வித்யுத்தும். ம்.
போலீஸுக்கும் போலீஸில் ரெண்டு பேரும் மாட்டிக்க வேணாம்னு சொல்லி நான் கையை வெட்டி பண்ணி எஸ்கேப் ஆகிடுன்னு சொல்லிட்டு நான் மாட்டிப்பேன்.
அதுதான் நண்பனுக்காக கையை வெட்டின கதையா?
அதுதான் கதை.
ம்.
அது ஒரு சீனாகவே இருந்துச்சு, ஒரு அனிமேஷன் மாதிரி பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் படத்தோட லென்த்துனால அது தேவைப்படல. ப்ளஸ் அந்த ஒரு லைன்லேயே ஃபுல் கதை வந்துடுச்சு.
ஆனா அதை ஒரு 2 நிமிஷம் மட்டும் எங்க ஐயா அதுக்காக வந்து ஒரு அனிமேஷன் பண்ணியிருந்தார் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மாஸ் ரோஸ் ஆயிருப்பாரு நம்ம ஆளு.
<laughs> இதுவே மாசாக தான் இருக்கு.
இப்போ ஒரு மீம் ஒன்று பார்த்தோம். அந்த Dancing Rose வீடியோ கீழே வந்து ஒரு மீம் ஒன்று போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இந்தியாவில் 2 ரோஸ் தான் வந்து எப்போதுமே மாஸ். ஒரு ரோஸ் யாருன்னா டைட்டானிக், இன்னொன்று வந்து Dancing Rose அப்படின்னு.
<laughs>
ஸோ ஃபிட்னஸ் எவ்வளோ ஹெல்ப் பண்ணுது பிரதர் உங்களுக்கு?
ஃபிட்னஸ் என்னோட லைஃப்பில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங்.
ம்.
ஏன்னா அதுலேருந்து எனக்கு வர கான்ஃபிடன்ஸ் இதில் ரிஃப்ளெக்ட் ஆகுது கண்டிப்பாக. என்னோட மற்ற விஷயங்கள், ஆக்டிங் ஆகட்டும், ட்ராவல் ஆகட்டும்.
ம்.
I am not just an actor, I also do hospital clowning, theatre. I am a friend, I am a brother, I am a son.
ம்.
So அந்த ஆஸ்பெக்ட்லேயும் கண்டிப்பாக கான்ஃபிடன்ஸ் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுது. Because also the way you look at life, the way you perceive, அன்ஹெல்த்தியாக இருந்தால் அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இருக்காது.
நான் அந்த சைட் போனதில்லை, ஸோ <laughs> இருக்காதுன்னு நினைக்கிறேன். It definitely makes a lot of difference.
இப்போ ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் உங்களோட ஃபிசிக் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா? இல்லை நம்ம ஒரு கட்டத்தில் வில்லனிசம் பண்ண ஆரம்பிக்கிறோம், இல்லைனா நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல கேரக்டர்ஸ் வர ஆரம்பிக்குதுன்னு சொல்லி அதுக்காக பாடியை மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சு?
இல்லை, நான் I used to be a cricketer first.
ம்.
அப்போத்துலேருந்து நான் ஃபிட்னஸில் தான் இருந்தேன். இன்ஃபேக்ட் லாஸ்ட் 10 இயர்ஸாக கொஞ்சம் என்னோடய ஃபிட்னஸ் கொஞ்சம் ஸ்ட்ரீம் லைன்டாக இருக்குது.
ம்.
நான் ஒரு QLP sports dynamics சொல்லி ஒரு இடத்துல ட்ரெயின் பண்ணேன். ப்ளஸ் பார்க்கூர், மார்ஷல் ஆர்ட்ஸ்லாம் கற்றுக்கும்போது ஸ்ட்ரீம் லைன்டாக இருக்குது. இப்போ கரெக்டாக என்னோடய ஈவன் மீல் பிளான் எல்லாமே கரெக்டாக போயிட்டுருக்கு. ஸோ
ஏன்னா இங்கே எல்லாருமே சொல்லுவாங்க 2 டைப் ஆஃப் பாடிஸ் தான் ஒன்லி ஜிம்மேட்ஸுக்கு இருக்கும். ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் எவ்வளோ லூஸாக ஷர்ட் போட்டிருந்தாலும் அவங்களோட ஃபிசிக் அப்படின்றது வெளில தெரிஞ்சிடும். ஒரு சில பேர் பார்த்தா தூரத்துல இருந்து பார்த்தா ஃபிசிக்கே இல்லாமல் வேண்டாம் ஜிம்முக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஷர்ட்டை ரிமூவ் பண்ணால் பயங்கரமான ஃபிட்னஸான பாடியாக இருப்பாங்க.
<laughs>
இதில் நீங்கள் ரெண்டாவது கேட்டகரி அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. ஏன்னா சார்பட்டால அப்படிதான். ஏன்னா நாங்கள் எல்லாம் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லாரும் பேசியிருந்தோம், ஹாய் பாய்லாம் சொல்லியிருந்தோம் எல்லா ஆர்டிஸ்ட்டும்.
ஆ, ஆமாம்.
திடீர்னு எங்களோட நான், சந்தோஷ் பிரதாப் எல்லாரும் திடீர்னு எங்களோட ஃபைட் சீக்வன்ஸில் ஷர்ட் அவுத்துன்னு எல்லாரும் மறந்துட்டாங்க.
ஆ ஆ
என்னடா உள்ள படிக்கட்டி வச்சிருக்கீங்க? எல்லாரும் சொன்னாங்க வந்து பார்க்கறதுக்கு சாதாரணமாக இருக்கீங்க, படிக்கட்டு.
ஆ ஓ
இன்ஃபேக்ட் சார்பட்டாக்கே வந்து நிறைய தடவை என்னை வெயிட் போட முடியுமா, வெயிட் போட முடியுமா கேட்டாங்க.
இன்னும் வெயிட் இன்க்ரீஸ் பண்ணது.
ஃபஸ்ட்டு என்ன ஆடிஷன் பண்ணணும். ஏன்னா லாஸ்ட் ஷூட்டிங் 10 நாள் முன்னாடி தான் நான் வந்தேன்.
ம்.
என்ன வெயிட் போட முடியும்? என்னால் போட முடியாதுங்க, வேறு கமிட்மெண்ட் இருக்குன்னு சொல்லி ரஞ்சித் சாரும் கேட்டார் ஒரு தடவை. நான் உடனே ஷர்ட் அவுத்துட்டு, சார் இப்படி தான் இருக்கேன், இது போதும்டா அப்படின்னு. Okay sir, thank you.
இதை தாங்க நாங்கள் அப்படி கேட்டோம் அப்படின்னா, ஒரு பக்கம் உங்களோட ஈவன் காம்படிட்டிவ், ஒரு பக்கம் சந்தோஷ் பிரதாப் பிரதமே நல்ல ஃபிட்னஸான ஒரு ஆள்.
Ah yeah, அவர் வேற லெவலு.
அதுக்கப்புறம் Arya அவர் கரடு முரடா ஏற்றி வச்சிருந்தாரு ஒரு பக்கம், ஜான் கொக்கனும் ஒரு பக்கம் அவரும் கரடு முரடா தான் இருந்தார். அப்படின்றப்போ ஒரு ஃபிட்னஸ் கொடுக்கணும்ல.
Yeah.
So அதுக்கான இது அங்கே ஆன் ஸ்பாட்டில் ஒர்க் அவுட்ஸ் இருந்தது உங்களுக்கு ரொம்ப?
On the spot we had a dumbbells, pushups அந்த மாதிரி பண்ணியிருந்தோம்.
ம்.
பட் ஷூட்டிங் முடிச்சோம், ஷூட்டிங் முன்னாடி ஒர்க் அவுட் பண்ணி தான் முடிச்சுட்டு தான் வரும் இல்லை மோஸ்ட்லி.
உங்களுக்கு எது பெஸ்ட்டோ இல்லைனா டஃப்போ நினைக்கிறீங்க? பீயிங் டான்சிங் ரோஸா இங்கே ஷிராக்கா?
ரோஸ், ஏன்னா ரோஸுக்கு வந்து ஒரு தின் லைன் தான். அந்த தின் லைன் தாண்டிட்டா ஒரு கேரிகேச்சர் மாதிரி ஆகிடும், ஓவர் the top ஆகிடும்.
ம்.
ஸோ அந்த லைன் நான் எப்போவுமே மைண்டில் வச்சு தான் நடிச்சிட்டு இருந்தேன்.
ஓகே ஓகே. ம்.
இது அது இல்லை, இதுக்கும் லைன் இருக்குது, பட் ரோஸ் அளவுக்கு இல்லை. ரோஸ் கொஞ்சம் எக்ஸென்ட்ரிக். அவன் வந்து அவன் சும்மாவே நிற்க மாட்டான், அவன் இப்படி இப்படி இப்படின்னு தான் இருப்பான்.
ஆமாம்.
ஸோ அதை மைண்ட்லேயே இருக்கும் எனக்கு, ஏ தாண்டிடாத. அதுவும்
நீங்கள் பேசிகிட்டு இருக்கப்ப எனக்கு அதான் விஷயம் ஓடிட்டு இருக்கு உள்ள.
நான் கேட்டுகிட்டே இருப்பேன் தமிழ் பிரபாவை, அதாவது கொஞ்சம் ஓவராக பண்ணுறேன்னா இல்லையா, இல்லை இல்லை கரெக்டாக இருக்குது, ஓகே ஃபைன், அந்த மாதிரி தான் இருப்பேன்.
ம். அந்த ஸ்லாங் ஒன்று இருக்குல்ல, தம்மா குர்த்தவன் அவனை வச்சு நடிப்பா நிற்கிற அப்படின்னு ஒரு ஸ்லாங் ஒன்று இருக்கும்.
ஆ யா,
அதெல்லாம் எடுக்கிற ஒரு விஷயம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
அது ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப கஷ்டப்படுத்தினேன்.
ம். ஏன்னா ஃபன்னாகவும் இருக்கணும், அவங்க ஈகோவையும் ட்ரிகர் பண்ணணும்ல. டைலாக் எழுதிடுவாங்க, பட் அதை நம்ம வே ஆஃப் ஸ்லாங்கில் எடுத்துகிட்டு வரணும்ல.
யா, இன்புட்ஸ், ரஞ்சித் சாரோட இன்புட்ஸும் தமிழ் பிரபாவோட இன்புட்ஸும் பயங்கரமாக இருந்துச்சு.
ம்.
அண்ட் ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சரி, டப்பிங்கில் டபுள். ஏன்னா அங்கே தான் மெயினாக நான் நினச்சேன் சரி வேறு யாராவது தான் டப் பண்ண விட போகிறாங்கன்னு, நம்மளுக்கு வராது போல் இருக்குன்னு.
ம்.
ஆனால் ரொம்ப கஷ்டப்படுத்தினேன், அவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. But end of the day result is there.
இப்போ பிரதர், நீங்கள் மதராசி படத்தில் உங்களோட கேரக்டர் நேம் சிராக் அப்படிங்கிற ஒரு நேம் தான்.
ம்
நீங்கள் பார்த்துருப்பீங்க கத்தி படத்தில் அந்த வில்லனோட நேமும் சிராக் தான்.
சிராக்.
ஸோ இதை என்னைக்காவது உள்ள டிஸ்கஸ் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை இல்லை இல்லை, எனக்கு அப்புறமா தான் வந்து இது யாரோ சொன்னப்போ தான் எனக்கு ஓ ஆமாம்ல அப்படின்னு தோணுச்சு.
ஆ. ஆ. ஏன்னா அதுவும் ஒரே ஒரு இடத்துல தளபதி வந்து காலில் சொல்லுவார், ஏய் ஷிராக் அப்படின்னு.
ஆ ஆ
அந்த கழுத்தில் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கல சைடில்.
ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் தான் it struck me அஸ்ல, ஆமாம் இல்லை, தென் அதை பற்றி நான் அவ்வளோ யோசிக்கல. சரி இந்த மாதிரி கேட்டிருக்காங்க, ஏதாவது யூனிவர்ஸ் பண்ண போகிறாங்களா அப்படி இப்படி, அவ்வளோலாம் நான் யோசிக்கலைங்க அப்படின்னு தான்.
ம். ஆ. நீங்கள் அங்கே பார்த்து முருகதாஸ் சார்கிட்ட பார்த்து அட்மையரான ஒரு விஷயம் ஆன் ஸ்பாட்டில்.
அவரோட calmness and the way he treats everyone, very respectful.
ம்.
அது வந்து அதெல்லாம் கற்றுக்கணும். அவ்வளோ பெரிய இடத்துல போயிட்டார், இருந்தாலும் ஒரு ஆர்டிஸ்ட்டை வந்து, not just artist, எல்லாரையுமே பயங்கர ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக ட்ரீட் பண்ணுவார்.
போயிட்டு.
ரொம்ப காமாக இருக்கார்.
ம்.
ஈவன் சொல்லித்தரது கூட வந்து நல்லா இருக்கும். எனக்கு இந்த மாதிரி வேணும், அந்த மாதிரி வேணும். ப்ளஸ் ஒரு ஃப்ரீடமும் கொடுக்குறாரு. சார் நான் ஒன்று பண்ணுறேன் பார்க்குறீங்களா, நான் புதுசு இல்லை, ஆனால் அவர் ஓப்பன் டு it, சரி பண்ணுங்க பார்ப்போம்னு சொல்லிட்டு டேக்கில் ஒன்று பண்ணப்போ அதுவும் நல்லா இருக்குது, நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குது, நல்லா இல்லைன்னா இது வேணாமே, நம்ம வேறு எதாவது பண்ணலாமே, அது எதுக்குன்ற விளக்கம் கொடுப்பாரு.
ஆமாம். ம்.
அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு அவர் கூட இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்.
இதை நான் கேட்கணும்னு நினச்சேன், நீங்களே ஃப்ளோவில் சொல்லிட்டீங்க. முருகதாஸ் சார் வந்து நடித்து காட்டுவாருங்கிறத நாங்கள் வந்து நிறைய பிடிஎஸ்ல பார்த்துருக்கோம்.
ஆஹா.
துப்பாக்கி பிடிஎஸ்ல, ஏழாம் அறிவார் கூட கத்தி எல்லா பிடிஎஸ்லையுமே அந்த சீனை அவர் நடிச்சே காட்டுவார்.
ஆ.
ஸோ அது மாதிரி உங்களோட சீனை அவர் நடித்து காட்டும் போது இன்னும் பயங்கர நீங்களே நடிக்கலாமே சார் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது.
அப்படிதான் எனக்கு இருந்துச்சு, என்ன பயங்கரமாக அடிக்கிறாரு அப்படின்னு.
<laughs>
ஆனால் ஆஸ் அன் ஆக்டர் ஒன்று இருக்குது, அதை பார்த்துட்டு நாம் பண்ணும்போது நம்மளுக்கு வேற ஒன்று வரும்.
ம்.
Plus if you're confident about, if you're not confident, if you're உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை பார்த்துட்டு இந்த கேரக்டர் இந்த உடம்புலேருந்து எப்படி பண்ணுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
ம்.
ஸோ அது பண்ணி காட்டுறதும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ ஓ இதுதான் அவரோட விஷனா, ஓகே ஃபைன், நம்மளும் இந்த மீட்டர் எதிர்பார்க்குறாரு, will see என்னோட அடாப்டேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி அது ஒரு விஷயம் நான் ஒன்று பண்ணுவேன். அதில் ப்ளஸ் மைனஸ் சொல்லி கொடுப்பாரு, அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும்.
ம்.
அதுதான்.
ஏன்னா அவரோட படங்கள்ல வில்லனுக்கான வெயிட்டேஜ் எப்பயுமே பெருசாக இருக்கும். ஆரம்பம் நீங்கள் ரமணால எடுத்துக்கிட்டிங்கனாலே
ஆ யா யா என்னோட ஃபேவரட் படம் ரமணா.
ரமணா, கஜினி எல்லாத்துலேயும் அவரோட வில்லனிசம் அப்படிங்கிறது டு the கோரில் இருக்கும்.
யா
துப்பாக்கிலையும் ஸ்லீப்பர் செல் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், கத்திலையா இருக்கட்டும், அந்த வில்லனிசம் ஒரு நரேட் பண்ணுற விதம்னு ஒன்று இருக்கும். ஸோ முருகதாஸ் சாரோட நரேஷன் உங்ககிட்ட எப்படி இருந்தது?
சரி, எனக்கு கதை நரேட் பண்ணது வந்து கோ டைரக்டர்.
ஓகே.
ஏன்னா அவரும் அவ்வளோ பிஸியாக இருக்கார்.
ம்.
ஸோ ஆனால் ஆன் the spot வந்து சொல்லுவார், இல்லை இவர் இப்படி தான் ஃபீல் பண்ணுறாரு. அவர் வந்து இந்த time leading up to the scene ஒன்று கரெக்டாக கிளாரிட்டியாக கொடுப்பாரு.
ம்.
இவன் இதுதான் ஃபீல் பண்ணுறான், இவனுக்கு இதுதான் பிரச்சனை. நம்ம ஸ்டேட் ஆஃப் மைண்ட்ஸ் எப்படி நடிக்கணுன்றதோட நம்ம ஸ்டேட் ஆஃப் மைண்ட் எப்படி இருக்கணும்னு சொல்லி அதுதான் இம்பார்ட்டன்ட்.
ம்.
எப்படி நடிக்கணும்னு அதுக்கு தான் நான் வந்திருக்கேன், அது என்னோட ஜாப்.
ஆமாம். ம்.
ஸோ அதில் அவர் காட்டுவார். ஆனால் மோர் தென் that நம்மளோட ஸ்டேட் ஆஃப் மைண்ட் எப்படி இருக்கணும், இவனுக்கு இது நடந்துச்சு, இதனால தான் இவன் இது பண்ணுறான், அதான் நடந்திருக்கு, இப்போ நாம் என்ன, நீ என்ன பண்ண போகிற, ஸோ அந்த கிளாரிட்டி கொடுக்கும்போது நம்மளுக்கு நாம் ஒன்று யோசிச்சிருப்போம்.
ம்.
ப்ளஸ் அவரோட எழுத்து இது, அவரோட ரைட்டிங். ஸோ அவர் ஒன்று சொல்லும்போது நம்மளுக்கு பயங்கர கிளாரிட்டியாக இருக்கும் சார் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி அப்ரோச் தான் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி தான் அவரும் சொல்லி கொடுத்துருக்காரு.
இது வந்து Sivakarthikeyan சாருக்கும் உங்களுக்குமான படம். அதுக்கப்புறம் Vidyut Jammwal சார் உள்ளே வராருங்கிற ஆன் போர்டெலாம் ஒன்று ஒன்றா பார்க்குறோம்.
ஆ
படத்தில் பார்த்தீங்கன்னா டு the core climax விராட்டுக்கும் இங்கே எஸ்கேக்குமான ஒரு இது நடக்குது.
ஆ
நடுவில் உங்களுக்கும் எஸ்கேக்குமான ஒரு ஃபேஸ் ஆஃப் ஒன்று நடக்குது. அதான் உங்களுக்கு மிக முக்கியமான சீக்வன்ஸ் வேறு.
ஆ
அந்த அப்பார்ட்மெண்ட் ஃபைட்டு ஒரு சின்னோண்டு மொபைல் கடை மெடிக்கல் ஷாப் மாதிரி இருக்கும்.
ஆ
அதை ஓப்பன் பண்ணால் உள்ளே அவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இருக்கும்.
ஆ
உள்ளே வரீங்க, ஒரு ஃபைட் நடக்குது. ஸோ அங்கே எப்படி இருந்தது உங்களுக்கும் எஸ்கேக்குமான அந்த ஃபைட்ஸு, அந்த ஃபேஸ் ஆஃப்ஸ் எல்லாம்?
சி எஸ்கே ஆஃப் கேமரா வந்து நாங்கள் பேசினது கம்மி தான். ஏன்னா ஒரு நாள் தான் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அது இல்லாமல் தூத்துக்குடி ஷெடியூலில் ஒரு நாள் பார்த்து ஃபஸ்ட் டைம் நான் அவரை மீட் பண்ணுறேன்.
ம். ம்.
அப்புறம் ஹாஃப் அன் ஹவர் உட்காந்து பேசிட்டு அவர் எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன், அவரோட ஜேர்னி ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன்.
ம். ஓகே.
அதெல்லாம் சொல்லி என்னங்க நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்க, அப்புறம் அவர் ரொம்ப ஹம்புளாக இருப்பார்.
<laughs> ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த அளவுக்கு தான் எங்களோட இன்ட்ராக்ஷன் இருந்துச்சு.
கான்வர்சேஷன்ஸ் இருந்தது.
ஆன் கேமரா பார்த்தீங்கன்னா ரொம்ப அவசர அவசரமாக இருந்துச்சு. Because ஒரு நாள் தான் எங்களுக்கு இருந்துச்சு.
ம்.
And it was very fast because முடிக்கணும், தென் மேக்கப் இருக்குது, then I had to learn the choreo. ரெண்டு பேரும் கொரியோ கற்றுக்கணும், அந்த மாதிரி இருந்துச்சு.
ம்.
ரொம்ப பேசவும் டைம் இல்லை. அவன் அப்பப்போ இன்புட்ஸ் கேட்பேன், இது ஓகே அப்புறம் இது ஒர்க் ஆகுதா பாருங்கள். அவரும் அவருக்கு தெரிஞ்ச சூழ்நிலை, இல்லாட்டி இல்லை நீங்கள் டேரக்டர் கேளுங்க, அந்த மாதிரி கூட அவர் அந்த கிளாரிட்டி அவருக்கு இருக்குது.
குயிக். இப்போ தொடர்ந்து வில்லன் பண்ணீங்களே, வீட்ல எல்லாம் கேட்கலையா பிரதர்? வீட்ல ஃப்ரெண்ட்ஸ்ல எல்லாம் ஏன் வில்லனே ஏன் பண்ணிட்டு இருக்க அப்படின்லாம் கேட்கலையா வீட்ல?
அப்படியெல்லாம் இல்லை, அவங்கெல்லாம் சந்தோஷமாக தான் இருக்காங்க ஸ்க்ரீனில் பார்க்குறது. ஏன்னா நிறைய என்னோட ஃபேமிலியில் யாருமே சினிமாவில் இல்லை.
ஓகே.
ஸோ என்னோட ஆக்சுவலியாக பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் அவ்வளோ படமும் பார்க்க மாட்டாங்க. அப்பா is happy.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் most of them are from theatre orient friends. They're all excited and they're all அவங்களுக்கு தெரியும் என்னோட நான் எப்படி அப்ரோச் பண்ணுவேன், என்னென்ன ரோல்ஸ் எல்லாம் பிடிக்கும்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ சப்போர்ட்டிவாக தான் இருப்பாங்க.
ம்.
இன்ஃபேக்ட் ஃபர்ஸ்ட் டே நான் போகும்போது ஒரு சின்ன கேங்கோ தான் போனேன். ஒரு 50 பேர் இருந்தோம், ஜாலியாக பார்த்தோம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் தான் எனக்கு.
ஃப்ரெண்ட்ஸு. இப்போ ஆரம்ப காலத்துலேருந்தே சினிமாவில் வில்லன்ஸ் அப்படின்னாலே அவங்களுக்கு ஒரு தனி வெயிட்டேஜ் இருக்கும்.
ம்.
அந்த ஒரு படம் வந்து ட்ராவல் ஆகிறது வில்லனை பேஸ் பண்ணி தான். வில்லன் வெயிட்டாக இருந்தால் படம் வெயிட்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே நேரம் ஹீரோக்குமான டஃப்பான பிளேசஸ் இருக்கும். இன்னைக்கு வரைக்குமே அது மெயின்டைன் ஆகுது. ஸோ உங்களை பொறுத்தவரையும் ஹீரோவாக இருக்கிறது கஷ்டமா, வில்லனாக இருக்கிறது கஷ்டமா நடிக்கிறதுல?
நடிக்கிறதே கஷ்டங்க.
<laughs>
ஏன்னா you are portraying something else. நீங்கள் உங்களை மாறி வேற ஒரு கதாபாத்திரத்தை எடுத்து பண்ணுறீங்க.
எடுத்து பண்ணணும்.
ஸோ நடிக்கிறதே ஒரு கஷ்டமான விஷயம் தான். அது எந்த கேரக்டர் இருந்தாலும் அது ஹீரோ கஷ்டம் வில்லன் கஷ்டம்லாம் சொல்ல முடியாது.
ம்.
இப்போ ஒருத்தர் வந்து சூப்பராக நடிக்கிறாருன்னு சொன்னால் அதுக்கான ஒரு எஃபர்ட் இருக்குது. அது மோர் தென் ஃபிசிக்கல், மென்டல் தான் அவங்க.
ம்.
அதனால் I have lots of respect for actors.
Actors.
Yeah, இது சும்மா இல்லை, சும்மா இது சும்மா வந்து லைன்ஸ் படிக்கிறது இல்லை, அதுக்கு எவ்வளோ லேயர்ஸ் இருக்குது பின்னாடி.
ம்.
இப்போ நான் யோசிக்கும்போது நிறைய விஷயங்கள் யோசிக்கிறேன். இயல்பாக இருக்கும்போது இது சொல்லாமா வேண்டாமா அப்படின்லாம் யோசிக்கிறேன். அதை அங்கே காட்டணும்.
ம்.
ஆனால் அதை எடுத்துன்னு வருவோமா இல்லையா, அதுதான் good quality of an actor. அவ்வளோ யோசிச்சு தான் பண்ணணும்.
ம்.
ஸோ இது அங்கே எடுத்துன்னு வர்றது வந்து not easy. It's a task. So being an actor itself is a task, not just ஒரு ஆக்டர் ஹீரோவா வில்லனா மட்டும் இல்லாமல் மேட்ரு அவ்வளோதான்.
வில்லனா ஹீரோவான்றது மேட்டர் இல்ல, நடிகரான்றதான் மேட்டர் அப்படின்றீங்க. இப்போ இன்னொரு விஷயமும் இருக்கு. இப்போ
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் அந்த இன்டர்வல் பிளாக் சீனில் வந்து அந்த சீனில் சிரிப்பாங்க.
ம். ம்.
நான் வில்லனிசம் தானே பண்ணியிருப்பேன், எப்படி சிரிக்கிறாங்க?
ஆமா.
ஸோ ரைட்டிங்லேயே இருக்குது அது. You have to be an actor. ரைட்டரை நம்பி போனால் அவங்க ஒரு மேஜிக் ஒன்று நடக்கும், அவ்வளோதான்.
நடக்கும். அந்த இன்ட்ரோ பிளாக்குமே நல்ல ஒரு பிளாக் பிரதர்.
ஏன்
ஆக்சுவலாக நாங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே விராட்டுக்கும் எஸ்கேக்குமான ஒரு ஆஃபாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் உங்களுக்கும் எஸ்கேக்குமான ஒரு ஆஃப், அதுவும் ஒரு ஃபோன் கான்வர்சேஷனில் முருகதாஸ் சாரோட ஆத்மார்த்தமான ரைட்டிங் அது.
எப்பவுமே ஒரு ஃபோன் கான்வர்சேஷன் தான் ஒரு பிரேக் வைப்பாரு. அப்படியேப்பட்ட ஒரு பிரேக்கு முடிஞ்சா தொடர பார்க்கலாம் அப்படின்னு.
அண்ட் ஆல்சோ அந்த லீடப் வந்து ரொம்ப வில்லனிசமாக இல்லாமல் கூட, ரொம்ப பில்டப்பாக இல்லாமல், அதில் ஒரு நையாண்டி இருக்கு, ஒரு காமெடி இருக்கு அப்படின்னு.
அது நான் உங்கள்கிட்டே நான் ஸ்பெஷலாக தான் பார்க்குறேன்.
ம்.
நட்சத்திரம் நகர்கிறதே எடுத்துக்கோமே, அதில் வந்து நீங்கள் கிளைமேக்ஸில் ஒரு விஷயம் பண்ணுவீங்க, அங்கே ஒரு ட்ராமாவை தடுத்து நிறுத்தணும், நிப்பாட்டிடுவீங்க.
ஆ
ஆனால் உங்களுக்கான அந்த கெட்டப் அப்படிங்கிறது வெளியிலேருந்து பார்க்குறப்போ அது வில்லன் மாதிரிலாம் இருக்காது.
ஆ
சொல்லப்போனால் அது வந்து ஹீத் லெஜர் பண்ணக்கூடிய ஒரு ஆட்டிடியூட்.
ஆ
அவர் தான் மிகப்பெரிய பிளாஸ்ட் எல்லாத்தையும் மட்டும் காமாக நடந்து ரொம்ப ஸ்மைல் பண்ணிட்டு வருவார். நீங்கள் ஒரு ட்ராமாவை நிப்பாட்டுற ஒரு கெட்டப்பும் உங்களோட வாக்கும் உங்களோட ஸ்டைலுமே அப்படி தானே இருக்கும் லைட்டாக.
யா, அதுலேயும் சரி. Because Ranjith சாருக்கு நான் ஏற்கனவே சார்பட்டா பண்ணதுனால என்னோட ப்ளஸ் மைனஸ்லாம் தெரியும், நல்லாவே தெரியும்.
தெரியும்.
இவனுக்கு இது வரும், இது வராது, என்ன என்ன ஸ்ட்ரகிள் இவனுக்கு, என்ன பாசிட்டிவ் இவனுக்கு.
ம்.
ஸோ கதை சொல்லும்போது சொல்லிட்டார், இவன் நல்லவன், is not a villain, is a good guy.
ம்.
அவனோட வேர்ல்டு அவன் காப்பாற்ற பார்க்குறான்.
காப்பாத்து.
ஸோ அது அந்த அப்ரோச் தான் எனக்கு இருந்துச்சு. என் வேர்ல்டை நான் காப்பாற்றப்பேன், அதை எவ்வளோ கேஷுவலாக பண்ண முடியுமோ பண்ணி பார்ப்போம்னு சொல்லி அந்த அப்ரோச் தான் பண்ணேன் அதுக்கு.
இப்போ நீங்க இன்டர்வியூலாம் இவ்வளோ காமா இருக்கீங்க. ஆனா உங்களுக்கான கேரக்டர்ஸ் வரும்போது மட்டும் அது வேற மாதிரி கேரக்டரா இருக்கு. லைக் ஒரு பக்கம் Dancing Rose மாதிரி பட பட படன்னு இருக்கணும்.
<laughs> இதுலேயே அது யா
இதுலயுமே உங்களுக்கு அப்படி தானே? இந்த மதராசி படத்துலயுமே உங்களோட கேரக்டர், உங்களோட காஸ்டியூம்லேருந்து கேரக்டர் எல்லாமே ஒரு பட பட படம் தான், ஸ்லோ கிடையாது. ஏன்னா இங்கே விராட்டுக்கு ஸ்லோவான ஒரு வில்லனிசம் தான். டைலாக் பேசுவார், சண்டை போடுவார், அடிப்பார்.
ம்
நீங்கள் ஒரு பக்கம் இதை கண்டுபிடிக்கணும், ஸ்பையாருன்னு கண்டுபிடிக்கணும், எல்லா விதமான கலந்த ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதே எப்படின்னா ஒரு பக்கம் காமா இருந்துட்டு இன்னொரு பக்கம் படபடன்னு அடிக்கிறது.
எனக்கு எல்லாமே வந்து I'm not gifted in the sense that நான் ஒரு இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு அளவுக்கு நடிக்க தெரியும்னா அதுக்கான எஃபர்ட் இருக்குது.
ம். ம்.
இன்றைக்கி ஒரு அளவுக்கு என்னால் ஃபிட்னஸ் பண்ண முடியும், ஒரு பார்க்கூர் பண்ண முடியும், மார்ஷல் ஆர்ட்ஸ் பண்ண முடியும், கலரி பண்ண முடியும், சிலம்பம் பண்ண முடியும்னா எடுத்தோன்னே நான் அதை பண்ணல. நிறைய பேர் அதை பண்ண முடியும்.
ம்.
நான் ஆனால் அதுக்கான எஃபர்ட் போட்டுகிட்டே இருந்து தான் வந்திருக்கு.
போட்டு.
ஸோ நேச்சுரலி நான் வந்து இப்படி தான், எனக்கு பேசுறதுக்கு கூச்சம், வெரி ஷை, ஒரு இன்ட்ரவர்ட்னு சொல்லிப்பேன் நான்.
ம். ம். அதானே.
ஆனால் அங்கே வந்துட்டா is different.
Introvert is are most extrovert அவங்க தான் இருப்பாங்க.
ஏன் என்ன எங்களோட எக்ஸென்ட்ரிசம் அங்கே காட்டிடலாம்ல,
நீங்க ஆஃப் கேமரால இன்ட்ரோவர்ட் வந்துட்டு ஆன் கேமரால எக்ஸ்ட்ரோவர்ட்டா மாறுவாங்க.
ஆன் கேமராவில் வந்து அந்த மாஸ்க்கை போட்டு எல்லாத்தையும் காட்டிடுவோம்.
இப்போ Dancing Rose ஆஃப்டர் டான்சிங், அதுக்கு முன்னாடி நீங்க படங்கள் பண்ணீங்க. ஆனா Dancing Rose உங்களை வந்து தனியா வெளியில காட்டிடுச்சு. இங்க ஒரு விஷயம் இருக்குல்ல, நம்ம வெளில பீக் ஆனதுக்கு அப்புறமா நமக்கு என்ன மாதிரியான கேரக்டர்ஸ்லாம் தோணுதோ அது மாதிரி கேரக்டர்ஸ்லாம் பண்ணுவோம். நீங்க அதுக்கப்புறம் ஏன் வந்து ஒரு பாசிட்டிவ் ஹீரோ ரோல் எதுவும் பண்ணல? ஒரு ரோம் கம்ல வரக்கூடிய எதுவுமே பண்ணல?
ஆசையாக தான் இருக்குது.
ம்.
ஏன்னா ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு இன்ட்ரொடக்ஷனே
ஆமா, நெருங்கி வா முத்தமிடாதே அப்படின்னு.
நெருங்கிய முத்தமிடாது 5 4 3 2 1 ஹீரோ தான் பண்ணேன்.
ம். ஆமா.
ஆனால் it didn't do well in terms of commercial.
ம்.
So அதுக்கப்புறம் தான் யோசிச்சு நல்ல படங்கள், பெரிய படங்கள், பெரிய ஹீரோ படங்கள் பண்ணோன்னு.
ம்.
இப்போ மோஸ்ட்லி நெக்ஸ்ட் இயர் தான் பண்ணிவிடுவேன். நான் I'm also looking for அந்த மாதிரி லைன்ஸ் பார்த்துட்ருக்கேன்.
அதான் ஷபீரை நாங்கள் ஒரு ரொமான்டிக் ஹீரோவாக எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக I am looking for script.
ரோஸ்க்கு ஒரு ரோஸ் கிடைச்சிருமா சீக்கிரம்?
ரோஸ்க்கு ஒரு ரோஸ் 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 கொடுக்கலான்னு இருக்கு.
உங்களுக்கு சரி நம்ம வில்லனாவே பண்ணுறோம், இதுக்கு ஒரு நல்ல நேம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் யாருக்கு வில்லனா பண்ணணும் ஒரு கோல் வச்சுருக்கீங்களா? இவருக்கு நம்ம ஒரு வில்லனா பண்ணிட்டா போதும்டா அப்படின்னு
எனக்கு அப்படி தோணல. எனக்கு கமல் சார் கூட நடிக்கணும்னு ஆசையாக இருக்குது.
கூட நடிக்கணும்.
கமல் சார், மோகன்லால் சார் கூட அண்ட் மம்முட்டி சார் கூட நடிக்கணும்.
ம்.
ரஜினி சார் கூட லைட்டாக நடிச்சிருக்கேன். இன்னும் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக நடித்தா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன்.
ஆமாம், பேட்டை.
இந்த 4 பேர் கூட நடிக்கணும்னு, ஏன்னா அவங்களாம் லெஜெண்ட்ஸ்.
ஆமாம்.
ஸோ அந்த ஆசை கண்டிப்பாக இருக்குது.
ஆனால் உங்களுக்கு அது ஃபீல் இருந்திருக்கா பிரதர்? இப்போ உங்களை நல்லா தெரிஞ்ச நபர்களுக்கு நீங்கள் பேட்டை படம் பண்ணது தெரியும். நீங்கள் அதுக்கப்புறம் கிங் ஆஃப் கொத்தா யூஸ்வல் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் கொண்டாலுமே எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த பேட்டை வந்து சூப்பர் ஸ்டார் கூட நடித்ததையே நம்ம பெரிய அளவில் நம்ம சொல்லி கொஞ்சம் தெரிகிற மாதிரி ஒரு சில பேர் அப்போ அதை நினைக்கிறப்போ ஒரு மாதிரி இருக்கா ஃபீல்?
நம்ம சொன்ன, ஏன்னா சொன்னதும் தெரியும். அது இல்லையே, இப்போவே நான் தான் டான்சிங் ரோஸ்னு யாரும் நம்ப மாட்றாங்க. அதை விடுங்க, நான் தான் Dancing Rose சொன்னாலே நம்ப மாட்றாங்க. ஸோ
அதுக்காக நம்ம எப்பயுமே அந்த காஸ்டியூம்லேவா இருக்க முடியும்.
அதுக்காக கரெக்டு. ஸோ அந்த ஃபீலிங்லாம் கிடையாதுங்க.
நீங்கள் பஸ்லேயோ ஃப்ளைட்லேயோ ட்ரெயினில் எங்கேயோ ட்ராவல் பண்ணுறப்போ இல்லைனா ஆர்எல்ஸ் ஒரு நார்மலான பிளேஸில் நீங்கள் இருக்கும்போதே நீங்கள் தான் டான்சிங் ரோஸ்ன்னு தெரியாமல் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க மொபைலை பார்த்து ஃபன் பண்ண அந்த மூமெண்ட்ஸ்லாம் பார்த்துருக்கீங்களா?
என்னை பற்றி ஃபன் பண்ண மூமெண்ட்ஸ் இல்லை இல்லை
ஆமாம், டான்சிங் ரோஸ்ன்னு சொல்லி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் பக்கத்தில் இருப்பீங்க.
இல்லை இல்லை அது but they been excited after. யாராவது திடீர்னு வேறு யாராவது பார்த்து கண்டுபிடிச்சி ரோஸுன்னு கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் நீங்கள் அது அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ.
So most of the time recognise பண்ண மாட்டாங்க. ஏன்னா நான் என்னோட எல்லா படத்துலையும் வித்தியாசமான லுக்லேயே இருக்கேன்ல.
ம்.
இப்போ தான் கொஞ்சம் ஐடென்டிஃபை.
இந்த லுக் சேஞ்ச் பண்ணுறதுனால ஃபிசிக்காக நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். இந்த ஹேர் ஃபால் இஷ்யூவாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்கள்லாம் வரும்ன்றாங்களே, அது உண்மையா பிரதர்? அது எதுவும் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்களா?
ஹேர் ஃபால் வாட்டர்னால வருங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
ஆர் ஹெரிடிட்டி, ஜெனட்டிக்ஸ் இருக்குது. லுக்கு சேஞ்ச் பண்ணுறது நான் என்ன தோற்றம் தான் சேஞ்ச் பண்ணுறேன், வேறு எதுவும் பண்ணலையே. ஒழுங்காக குட் லைஃப் ஸ்டைல் தான் இருக்குது.
ம்.
ஸோ I don't think அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி water, hard water or life style, மற்ற life style like you not taking care nutrition, அந்த மாதிரிலாம் தான் பிரச்சனை வரும். இதனால வராது.
உங்களுக்கு மதராசியில் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வச்சுருப்பாங்க பிரேக்கில்.
ம்
அதுக்கு முன்னாடி உங்களுக்குமே ஒரு டைட்டான ஃபிசிக்கில் இருக்க கூட தான் சண்டை வைக்கிறாங்க.
ம்
சேம் டைம் சார்பாட்டாலையும் அப்படி தானே, Arya கூட சண்டை வச்சுருப்பாங்க. ஸோ ரெண்டு பேரில் கம்பேர் Arya அண்ட் SK யார் கூட உங்களுக்கு ஃபைட் பண்ணுற டஃப்பாக இருந்தது?
ஆ
ஆனால் இது ஃபுல்லாக கன் ஃபைட்டாக தான் இருக்கும்.
ஆ சரி, ரெண்டுமே வித்தியாசமான ஃபைட். அது ஒரிஜினல் அடி விழுந்துச்சு. ஆமாம், சார்பட்டால ஒரிஜினல் அடி.
சார்பாட்டாலையா?
எனக்கெல்லாம் வந்து இந்த நாக் அவுட் பஞ்சுக்கு அப்புறம் ஒரு வாரம் 2 வாரம் இந்த சுளுக்கு மாறவே இல்லை.
ஓ.
நாக் அவுட் பஞ்ச் அப்போ வந்து சொய்யின்னு விசில் அடிக்குது.
ம்.
எனக்கு ஒன்றும் ஞாபகம் இல்லை. சார் அங்கேருந்து மைக்கில் மட்டும் கை சூப்பர் அப்படியே பண்ணுறாரு. எனக்கு ஏதோ நான் ஒன்றுமே ஞாபகம் இல்லைன்னு மைண்டெல்லாம் ஓடிட்டு இருக்கே தவிர.
சார்.
ஸோ சார்பட்டால நிஜமான அடி விழுந்துச்சு.
ம்.
இதில் வந்து ஸ்டைலு தான்.
ம்.
See, I have to make sure that Shabeer வந்துடக்கூடாது. சார்பட்டால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னா நான் ரோஸை பிடிச்சிட்டேன்.
ம்.
ரோஸ் வந்துட்டான், ரோஸ் மாதிரியே அப்படி தான் பிஹேவ் பண்ணியிருந்தேன். இங்கே அது இல்லை. திடீர்னு ஷார்ட் பிஹேவ் உட்காரும்போது திடீர்னு Shabeer he is very calm, அவன் அப்படி கிடையாது.
ஆமா.
This guy is eccentric inside. So அதை லைட்டாக விட்டுட்டே இருக்கணும். ஸோ அந்த ஒரு சேலஞ்ச் தான் இருந்துச்சு தவிர ஃபைட் பண்ணும்போது அது பிரச்சனை இல்லை. அதுதான் கஷ்டமான ஃபைட். ஏன்னா நிஜமான அடி ப்ளஸ் அடி வாங்குறதும் சரி, அடி கொடுக்குறதும் சரி தான். நாம் தெரியாமல் அடிக்கிறது தப்பாக போச்சுன்னா அவங்களுக்கு அடி பலமாக பட்டுச்சுன்னா கஷ்டம் இல்லையா?
ம். நீங்க சொன்னீங்களா நான் ரோசாவே மாறிட்டேன் அப்படின்னு. ரோசா நம்ம கேரக்டரா, ரைட்டிங்கா, டைலாக்ஸ்ல மாறலாம். அந்த பாடி லாங்குவேஜ்.
மாறிட்டேன்ல, அவனை மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எனக்கு அந்த டைமில் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு.
ம்.
மாறிட்டேன்றலாம் நான் எப்போவுமே ஷபீர் தான்.